KO VALAIYOLI குடும்பத்தாருக்கு வணக்கம். 2 நாட்களுக்கு முன்பு புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி முன்னாள் முதல்வர் திரு வைத்திலிங்கம் அவர்கள் இப்போது புதிதாக புதுச்சேரியில் அரசியல் பிரவேசம் மேற்கொண்டிருக்கும் லட்சிய ஜனநாயக கட்சி லாஜக தலைவர் அவர்கள் தன்னுடைய பாரதிய ஜனதா கட்சி சகாவான திரு ஜான்குமார் அவர்களுடைய தொகுதியில் பல மாதங்களுக்கு மேலாக மதிய உணவு அனைவருக்கும் வழங்குவதை விமர்சனம் செய்திருந்தார். அதாவது திரு வைத்திலிங்கம் அவர்கள் என்ன கூறியிருந்தார் அப்படின்னா, அது வந்து பாவப்பட்ட ஒரு பணம், அந்த பாவப்பட்ட பணத்தை மக்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கறதுல மக்கள் அந்த பாவத்தை மக்கள் தான் சுமக்கிறாங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். அதற்காக ஜான்குமார் அவர்கள் ஒரு எதிர்வினை ஆட்டியிருந்தார். அந்த எதிர்வினை என்ன அப்படி என்பதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
ஒரு வருஷத்துக்கு எங்கள் ஐயா 3 கோடி ரூபாய்க்கு இதுக்கு மட்டும் சாப்பாடு சிஸ்டத்தை மட்டும் வச்சுருப்பார். வருஷத்துக்கு 36 கோடி செலவு பண்ணுவார். அவங்க சம்பாதிக்கிறாங்க, மனசு இருக்குது, பணம் கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு பார்த்தா 5000 கோடி ஜிஎஸ்டி கட்டுறாங்க. அவங்க வர வருமானத்தில் பாண்டிச்சேரி நம்ம இங்கே வரோம், இங்கே ஒரு ஸ்டாண்ட் பண்ணுவோம், அப்போ மக்கள் நல்லா செய்கிறாங்க. உனக்கு என்ன பொத்துன்னு போகுது? நாங்கள் வந்து இங்கே ஒரு நாளைக்கு வந்து மட்டன் போடுறோமா, சிக்கன் போடுறோமா, நம்ம இறா போடுறோமா, ஃபிஷ் போடுறோமா, நீங்கள் என்ன பண்ணணும்? டேய் நாம ஏற்று போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதை விட கூட மிஸ்ரம் போட்டால் வாஸ்தவம். பாவப்பட்ட காசில் வந்து போடுறோன்னாக்கா நீ லஞ்சம் வாங்காத வரா வைத்திலிங்கம் என்ன மாதிரி சொல்பார். ஒத்த பைசா ஜான்குமார் விட லஞ்சம் வாங்கிட்டாக்கா நான் செத்துருவேன். வைத்திலிங்கம் சொல்ல முடியுமா? சொல்ல விட முடியுமா? எத்தனை பேர் லஞ்சம் வாங்கியிருப்பார்? அவர் முதலமைச்சராக்குள்ள யோக்கியமான முதலமைச்சரா சொல்லு பார்ப்போம். பாவப்பட்ட பணம் சொன்னால் என்ன அர்த்தம் கேட்குறேன். எல்லாம் ஒன்றா நம்பர் அயக்கத்தனம் பண்ணிட்டு இன்றைக்கி பாண்டிச்சேரியை காப்பாற்றுறதுக்கு சரி ரைட் நாம் ஒரு சேவ் பண்ணுவோம், நல்ல ஒரு சர்வீஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எங்கள் ஐயா வந்திருக்காரு. அதை அவர் வந்து போயிடுறத விட்டுட்டு உங்களால் முடியலைன்னா ஃபைட் பண்ணுங்க, அதை விட்டுட்டு இது மாதிரி சோறு போடுறதை போயிட்டு போய் கேவலம் பேசுவாங்க. வேறு எதில் பேசுங்க. சாப்பாடு போடுறது அப்போ இத்தனை மக்கள் சாப்பிட்றாங்க, அப்போ பாவப்படுத்த பேரத்தில் சாப்பிட்றாங்கன்னா அர்த்தமா? இந்த பேசுகிற பேச்சு மக்கள்கிட்ட பேச முடியுமா? இல்லை அவர் பேசிங்க யாரோ வராம இருக்கிறாங்களே. அங்கே பாரு ஜனத்தை பாரு, இங்கே பஞ்சு நிற்குது, அங்கே ஜனத்தை பாரு எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருப்பா, காட்டு அவரை. இந்த பக்கம் பாரு, இங்கே பாரு சாப்பிட்றாங்க பாரு, எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க பாரு. ஒரு நாளைக்கு 6000 பேர் சாப்பிட்றாங்க. காமாநகரில் 1150 பேர், மாலாப்பட்டில் 650 பேர், நெல்லித்தோப்பில் கலவை சாப்பாடு வந்து 2000 பேர், பாகூரில் 2000 பேர் சாப்பிட்டுக்கிறாங்க. இன்னும் பாண்டிச்சேரி முழுக்க சென்ட்ரல் கிச்சன் வச்சுன்னு எல்லா இடத்தையும் சாப்பாடு போட போகிறோம். உங்களுக்கு வகுத்து போடுங்களா இருந்தனாக்கா நீ சம்பாரித்து சாப்பாடு வந்து போடு.
ஆமாம், யாரும் பாவப்பட பண்ணா எங்கள் ஐயா பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? எல்லாம் ஜென்யூன் பிஸ்னஸ், 100% எல்லாம் வந்து ஜிஎஸ்டி தான் கட்டுறவர். 5000 கோடி ஜிஎஸ்டி கட்டுற மனுஷன் யாரை பார்த்துக்கிற? 5000 கோடி ஜிஎஸ்டி கட்டுற ஒரு நாளைக்கு தூங்கி எழுந்தா எங்கள் ஐயா 13.5 கோடி ரூபாய்க்கு கையெழுத்து போட்டுக்கிற வேலை மட்டும்தான். அந்த அளவுக்கு வருமானம் இருக்குது, கட்டுறாரு. அவர் மக்களுக்கு வர்றதுக்கு பணத்தில் செலவு பண்ணுறாரு. எடுத்து எடுத்து அழுத்தி ஒன்றும் வச்சுக்கல, புரியுதா? அரசியலுக்கு அப்ப இருக்க மற்ற ஜோஸ் சார்லஸ் வந்து வராரு, அவரை பார்த்து புகழுங்க. அதெல்லாம் போங்க பட்டுன்னு எதிர்கட்சியில் இருக்கிறவங்களாம் பொல்லாங்க பேசுனா அதை ஒரு காலம் வந்து மக்கள் வந்து சகிக்க மாட்டாங்க. எல்லாமே ரிசல்ட் வேறு மாதிரி கொடுப்பாங்க. நீ பாவப்பட்ட இதில் சாப்பிட்றோன்னா இன்னைக்கு ஒரு மக்கள் நீ உன்னோட பேச்சுக்காரர் இருந்தால் இன்னைக்கு சாப்பிடாம வராங்களா? எல்லாம் சாப்பிட்றான். முதல்ல அவங்க கட்சி ஆள் முதல்ல வந்து சாப்பிடாம இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லி பார்ப்போம். முதல்ல வந்து சாப்பிட்றாங்க. வணக்கம்.
பார்த்தாச்சா? அந்த எதிர்வினை என்ன என்பதும் பார்த்துருப்பீங்க. அதே போல் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் அண்ணன் ஜோ சார்லஸ் மார்ட்டின் அவர்களும் வைத்திலிங்கம் அவர்களுக்கு ஒரு எதிர்வினையாற்றுகிறார். என்ன எதிர்வினையாற்றுகிறார் அப்படின்னா, இது ஒன்றும் பாவப்பட்ட பணம் அல்ல, நான் பல்லாயிரம் கோடி வரி கட்டுகிறேன் இந்திய ஒன்றிய அரசிற்கு. அவ்வாறு வரி கட்டும் பணத்தில் நான் செய்த தொழில், அந்த தொழில் மூலமாக இன்று புதுச்சேரி மக்களுக்கு நான் என்னுடைய பணியை ஆற்ற வந்திருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பதிலடி கொடுத்துருந்தார். நாம் என்ன இதில் ஒரு கேள்வி வருதுன்னா, இந்த காணொளி முடிவில் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அது என்னன்னு கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முந்தி ஒரு சில கேள்விகள் அண்ணன் ஜோ சார்லஸ் மார்ட்டின் கிட்ட இருக்குது. அண்ணன் ஜோ சார்லஸ் மார்ட்டின் அவர்களே, நீங்கள் அடிக்கடி கூறுறீங்க, புதுச்சேரியை நான் வறுமையிலேருந்து மீட்பேன், புதுச்சேரியை நான் பாதுகாக்க போகிறேன், புதுச்சேரியை நான் மீட்டெடுக்க போகிறேன். யார்கிட்டேருந்து மீட்டெடுக்க போகிறீங்க? இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் கையிலேருந்தா, இல்லை ஏற்கனவே இந்த ஆட்சியாளர் கையிலேருந்தா, இல்லை புதுச்சேரியில் இருக்கிற நாங்கள் இதுக்கு முந்தி யாசகம் கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறோமா? ஒரு பாமரனா நான் கேட்குறேன். நீங்கள் அடிக்கடி இந்த வார்த்தையை குறிப்பிடுறீங்க, புதுச்சேரியை நான் வறுமையிலேருந்து மீட்டெடுக்க போகிறேன், வறுமையிலேருந்து மீட்டெடுக்க போகிறேன். தமிழ்நாட்டில் வறுமை மிகுந்த நகரங்களோ மாநகரங்களோ எதுவுமே கிடையாதா? உங்கள் சொந்த ஊர் கோவைன்னு சொல்கிறாங்க. அந்த கோவையில் வறுமையெல்லாம் தீர்ந்து போச்சா? நீங்கள் வந்து புதுச்சேரி அரசியல் பண்ணுங்க, யாரும் வாங்க வேணான்னு சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் அடிக்கடி பேசும்போது புதுச்சேரி மக்களோட தன்மானத்தை நீங்கள் கையை வைக்க வேண்டியதாக இருக்கும். அது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு புதுச்சேரி பாமரனா என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல.
உங்களை யாரும் இங்கே அரசியல் செய்ய வேணாம்னு சொல்லலை. நீங்கள் கூறியிருக்கிறீங்க, நான் சட்டப்படி தான் இந்திய அரசு கொண்டு வந்திருக்கிற, பல பேர் சொல்கிறாங்க லாட்ரி அதிபர் மார்ட்டின் பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அந்த லாட்ரி சீட்டு விற்று தான் இங்கே புதுச்சேரி மக்களுக்கு நல்லது செய்கிறோம் அப்படின்றாங்க. உங்களுக்கு ஒன்று நல்லா ஒன்று தெரியுமா அண்ணன்? தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலும் லாட்ரி சீட்டு தடை செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுக்கு முந்தி பல குடும்பங்கள் லாட்ரி டிக்கெட்னால் அழிந்த போது நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். இந்த திருச்சி KS Sekar, KS Ramadoss என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க, KS Ramadoss அப்படின்னு என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க. 1 கோடி பொங்கலுக்கு 1 கோடி, தீபாவளிக்கு 2 கோடி அப்படின்னு லாட்டரி சீட்டு ஏலம் விடுவாங்க. தொலைக்காட்சிகளே வேலை விளம்பரம் வரும், நாளேடுகளில் விளம்பரம் வரும். அதை பார்த்துட்டு பல பேர் குடும்பங்கள் அழிஞ்சதாக செய்தியில் போட்டிருக்காங்க. அதை கடும் கண்டனம் மக்கள்கிட்டேருந்து வந்த பிறகு அம்மையார் ஜெயலலிதா அதை வந்து முற்றிலும் நீக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் லாட்டரி சீட்டுக்கு தடை கொண்டு வந்தாங்க. அதை பின்பற்றி புதுச்சேரியிலேயும் லாட்டரி சீட்டுக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் வந்து தொழில் பண்ணி இந்த மக்களுக்கு நல்லது செய்ய வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அது என்ன தொழில்ன்றதும் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் பேசுவது அனைத்து புதுச்சேரியை காக்க வந்த ரட்சகர் போலவும், நாங்கள் அனைவரும் பாவப்பட்ட ஜென்மங்கள் போலவும், உங்களுக்காக நாங்கள் காத்திருந்தது போலவும், இறைதூதன் வருவான், அந்த இறைதூதனை நம்பி இங்கு ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கின்றது என்பது போல நீங்கள் அடிக்கடி பேசுகிறீங்க. உங்கள் கட்சியை சார்ந்தவர்களும் அப்படி தான் பேசுகிறாங்க. திடீர் திடீர்னு ஒரு ஒரு தொகுதியிலையும் இங்கே புது புதுசாக இந்த கட்சியிலேருந்து லட்சிய ஜனநாயக கட்சியிலேருந்து இணைஞ்சாங்க, இந்த கட்சியிலேருந்து லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைஞ்சாங்க அப்படின்ற செய்திகள் வந்துட்டுருக்கு. அது அவர்கள் எல்லாம் உண்மையாகவே உங்களுக்கு உங்கள் கட்சியின் கொள்கைக்கு பிடித்து தான் வந்து இணைகிறார்களா? நீங்கள் கொடுத்த ஒரு செவியை ஒன்று பார்த்தேன். ஒரு இணைய வலையொலிக்கு கொடுத்த செவியில் புதுச்சேரி வளர்ச்சிக்கு என்ன செய்கிறாங்க அவர் கேட்குற நெறியாளர் கேட்குறாரு. மகிழுந்தில் போயிட்டே இருக்கிறீங்க, அந்த மகிழுந்தில் ஒரு மகிழுந்துக்குள்ளேயே ஒரு உரையாடல் மாதிரி வருது. அதில் நீங்கள் சொல்கிறீங்க, புதுச்சேரியில் நாங்கள் மல்டி டெவலப்மெண்ட் டூரிசம் கொண்டு வருவோம், பெரிய IT park கொண்டு வருவோம், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுப்போம், புதுச்சேரி நகரம் என்பது ரொம்ப சுருங்கி போச்சு, அதனால் புறநகர் பகுதியில் நாங்கள் வந்து பெரிய சுற்றுலாத்தலமாக மாற்றி அங்கே கொண்டு போய் சுற்றுலா மேம்படுத்தும் அப்படின்றீங்க. புதுச்சேரி என்பது சுற்றுலா மேம்படுத்த தலமாக? புதுச்சேரியில் சுற்றுலா உள்ளதா? எதை முன்னிறுத்தி நீங்கள் புதுச்சேரியில் சுற்றுலா மேம்பாடு என்று கூறுகிறீர்கள்? புதுச்சேரியில் மதுபானத்தை தவிர வேறு என்ன உள்ளது? உங்கள் நோக்கமெல்லாம் அதுதானா? நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதுச்சேரியில் மேலும் மேலும் மதுபானத்தை திணித்து கெசினோக்கள், இந்த லாட்டு சீட்டு ஒரு மாதிரி இந்த வச்சு விளையாடும் வட்ட வட்டமாக சினிமாலாம் காட்டுவாங்களே, வட்ட வட்டமாக பிளாஸ்டிக் அடுக்கி அடுக்கி வச்சுருப்பேன். இந்த இப்படி இப்படி சீட்டு போட்டு வட்டமாக சுற்றி விடுவாங்க. இப்படி இப்படி அந்த ஒரு சின்ன அம்பு மாதிரிங்க அதை வந்து விட்டு விட்டு விடுவாங்களே, அது அந்த மாதிரி இது கோவாவில் கூட அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி எட்டு எட்டு உள்ளார் அந்த மாதிரி எதனா திட்டமிட்டு வச்சுக்கிறீங்களா புதுச்சேரியை உருவாக்குறதுக்கு? இதே தான் காங்கிரஸும் சொல்லிச்சு. எத்னிக் சிட்டின்ற பேரில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கெசினோக்கள் கொண்டு வருவோம், இந்த புதுச்சேரியில் வணிகம் நோக்கத்தோட கப்பல்கள் விடுவோம் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் கொண்டு வந்தார். உங்களுக்கு என்ன, உங்களுக்கும் அவருக்கும் என்ன, உங்களுக்கும் அதற்கும் உங்கள் கட்சியோட கொள்கைக்கு அது என்ன மாறும்? வேளாண்மை பற்றி நீங்கள் என்ன, உங்களோட நிலைப்பாடு என்ன? புதுச்சேரி மக்களின் பண்பாடு பற்றியும் புதுச்சேரி தமிழர்களின் இங்கே இருக்கிற நில உரிமையை பற்றி, மொழி உரிமையை பற்றி, இங்கு பூர்வீக குடிகளான தமிழர்களின் வாழ்வியலை பற்றி, இங்கு அவர்களுக்கு நாளுக்கு நாள் பறிபோகும் வாழ்வியல் முறைகளை பற்றி, மருத்துவத்தை பற்றி உங்களோட கட்சி என்ன சொல்லுது அப்படின்றத நீங்கள் என்றைக்காவது தெளிவாக பேசிக்கிறீங்களா? நீங்கள் சொல்கிறீங்க புறநகர் நாங்கள் வளர்ச்சி பெற்றுவோம், சுற்றுலாவை அங்கே கொண்டு போய் மேம்படுத்துவோம் அப்படின்றீங்க. இதுதான் உங்கள் கட்சியோட கொள்கையா? இதெல்லாம் எடுத்துக்காட்டுது என்ன எடுத்துக்காட்டுது? நீங்களும் நாளைக்கு வந்தாக்கா மதுபானத்தை பற்றி, மதுபான கடைகளை மூடுவதை பற்றி உங்கள் கட்சியோட கொள்கை என்ன? இது வரைக்கும் நீங்கள் உங்கள் கட்சிகளோட கொள்கையில் மதுபான கடைகளை மூடுவோன்னு எங்கேயும் பேசவே இல்லை. பல வணிகர்களை போய் பார்க்குறீங்க, பல வணிக கடைக்கு போய்ட்டு ஒரு போராட்டங்களை போய் நிற்கிறீங்க, அதெல்லாம் சரிதான். புதுச்சேரியில் இளைஞர்கள் நாளுக்கு நாள் சீரழிந்து கொண்டிருக்கும் இந்த மதுபான விற்பனை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? மதுபான கடையில் மூடிவிடுவீங்களா அப்படின்னு தான் கேள்வி. இன்றைக்கி நீங்கள் இங்கே வந்து புதுச்சேரியில் அரசியல் செய்வது பல பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. அப்பா சம்பாரிச்ச காசில் பொட்டி பொட்டியாக இங்கே வந்து செலவு பண்ணிக்கிட்டு புதுச்சேரியை விலைக்கு வாங்க பார்க்குறாரு, நவீன கால பிரெஞ்சு அதிகாரி அப்படின்ற மாதிரி ஃப்ரெஞ்சு அதிகாரினா கடற்கரை ஓரத்தில் ஒருத்தர் ஃப்ரெஞ்சு பாண்டிச்சேரியை வாங்குறதுக்காக மூட்டை மூட்டையாக பணம் எடுத்துன்னு வந்ததாக அவருக்கு ஒரு செலவு ஒன்று, டூப்ளெக்ஸ், நவீன கால டூப்ளெக்ஸ் இவர் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி உங்கள் மீதான விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு. அதன்படி தான் நீங்கள் செய்கை இங்கே இருக்குது. நீங்கள் இன்றைக்கி பொதுமக்களுக்கு உணவு வழங்குறீங்க. கேட்டாக்கா அந்த முதலியார்பேட்டை தொகுதியில் அவ்வளோ பணம் கொடுக்குறா கேள்வி வருது. காமராஜ் நகரத்தில் உங்களோட சக எதிர்கட்சி சக கட்சியோட சட்டமன்ற உறுப்பினரே பெருமை சொல்கிறார், நாங்கள் இவ்வளோ சாப்பாடு போடுறோம் போகிற வரோன்னு. சரி, இதெல்லாம் தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒருவேளை நீங்கள் தேர்தலில் தோத்துட்டீங்கனாக்கா இந்த சாப்பாடெலாம் போடுவீங்களா? 2026 இந்த மாதம் மே மாதத்துக்கு பிறகு அந்த சாப்பாடெல்லாம் தொடருவீங்களா? எவ்வளோ காலத்துக்கு போடுவீங்க? மக்களை இந்த மாதிரி சாப்பாடு போட்டு சாப்பாடு போட்டு எவ்வளோ காலத்துக்கு நீங்கள் அவர்களை வறுமையில் வச்சுருப்பீங்க? அவர்களை முன்னேற்றத்துக்கு சோறு போட்டால் சரியாயிடுமா அப்படின்ற கேள்வி எழுதில்லை. புதுச்சேரி வளர்ச்சிக்கு நீங்கள் வரீங்க, சரி வாங்க வந்துட்டு போங்க. ஆனால் புதுச்சேரி மக்கள் இது வரைக்கும் எந்த விதமான புதுச்சேரி இன்னமும் கேட்டிங்கனாக்கா தமிழ்நாட்டை விட புதுச்சேரி குடியுரிமை வாங்குறது தமிழ்நாட்டில் இங்கே வந்து தமிழ்நாட்டிலிருந்து இங்கே வந்து குடியுரிமை பெற்றவர்கள் அதிகம். அது தெரியுமா உங்களுக்கு? இங்கு வாழ்கின்ற இப்போதைக்கு 13 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இங்கு வாழ்கின்றவர் பல பேர் வந்து புதுச்சேரி பூர்வீகர்கள் கிடையாது. பல பேர் தமிழ்நாட்டிலேருந்தும் கேரளாலேருந்தும் கர்நாடகாலேருந்து இங்கே வந்தவங்க. நாங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்களோட நாங்கள் விமர்சனம் பண்ணலை. இங்கே இருக்கிற மண்ணின் மைந்தர்களுக்கான உரிமை பறிபோகுது. இங்கே மலையாளிகளாலும் தெலுங்கர்களாகவும் இந்திக்காரர்களாகவும் இங்கே மண்ணின் உரிமைகள் பறிபோகுது. அதை பற்றி உங்களோட நோக்கம் என்ன? நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்து அரசியல் பண்ணிட்டு போங்க, அதை பற்றி உங்களுக்கு எனக்கு ஒன்றும் சிக்கல் கிடையாது, எந்த விதமான இது இல்லை, யாரும் அரசியல் பண்ணிட்டு போங்க. ஆனால் இந்த மண்ணின் மக்களுக்கு என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்கிறதால சொல்கிறேன், நான் புதுச்சேரியை முன்னேற்ற போகிறேன். புதுச்சேரி ஏற்கனவே முன்னேறி தான் இருக்குது, ஓரளவுக்கு முன்னேறி தான் இருக்குது. இங்கே நாளுக்கு நாள் மீண்டும் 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 தமிழ்நாட்டுக்கு ஒப்பிட்டு பார்த்தோன்னா புதுச்சேரி இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா ஓரளவு நல்லாவே முன்னேறிருக்கு. அது எடுத்துக்காட்டு இங்கே பல பேர் தமிழ்நாட்டிலேருந்து இங்கே குடியேறிகள் பல பேர் வந்தது தான் எடுத்துக்காட்டு. இந்த 10 ஆண்டு 15 ஆண்டுகளை வேணால் புதுச்சேரி வேணால் ஒரு சீரழிவு பாதையில் போயிருக்கலாம். அதுக்கு முந்தி ஓரளவுக்கு நலத்திட்ட உதவிகள் போகிறதுல எந்த விதமான சீர்கேடும் கிடையாது. நீங்கள் தான் புதுச்சேரியை காப்பந்து பண்ண ஆபத்து பாந்த மாதிரி இங்கே சொல்லாதீங்க அப்படின்னு தான் வேணும். அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களுக்கு உங்கள் ஐயா உங்களோட நம்ம சக நண்பர் காமராஜ் நகர் தொகுதி தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் சொன்னார் இல்லையா, இங்கே எங்கள் அண்ணன் எங்கள் ஐயா கோடிக்கணக்கில் பணத்தை போட்டு மக்களுக்கு உதவி செய்ய வந்திருக்கிறார் அப்படின்னு. மாதம் ஆண்டுக்கு ஏதோ கணக்கு சொன்னார், 30 கோடியோ என்னமோ கணக்கு சொன்னார் அவர். ஒரு நாளைக்கு இவ்வளோ செலவாகுது, மாதத்துக்கு இவ்வளோ செலவாகுது, ஆண்டுக்கு 30 கோடி ரூபா போட்டு அந்த ஒரு தொகுதிக்கு சாப்பாடு போடுறாரு அப்படின்ற மாதிரி கணக்கு சொன்னார். அதுக்கெல்லாம் பதில் இவர் சொல்லலை. அந்த கடைசியாக ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, அந்த ட்விஸ்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. அந்த ட்விஸ்ட் என்னன்னாக்கா, ஜான்குமார் ஐயா சொன்னதற்கான விடையை பதிலை இங்கே இருக்கிறவங்க சொல்லலை. உங்களோட மைத்துனர் இருக்கிறார் இல்லையா, தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துக்கிறாரு, உங்கள் தங்கச்சி வீட்டுக்காரன்னு நினைக்கிறேன், அவர் தங்கச்சி அக்கா வீட்டுக்காரன்னு தெரியல, அவரோட வீட்டுக்காரர் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா எப்படிப்பட்டவர் என்பதை அடுத்த காணொலியில் பாருங்கள். அடுத்த காணொலியில் தமிழ்நாட்டோட பாஜக ஆதரவாளர் அவரும் தமிழ் பாஜக ஆதரவாளர் தான். அவரோட காணொலிகள் முழுக்க முழுக்க பாஜக ஆதரவு சார்ந்தா இருக்கும். அண்ணன் மாரிதாஸ் அவர் பதில் சொல்லுகிறார், ஆதவ் அர்ஜுனா எப்பேற்பட்டவர் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறார் அவர். நீங்கள் எப்பேற்பட்ட குடும்பம், உங்கள் அப்பா எப்பேற்பட்ட குடும்பம் அப்படின்றத ரொம்ப அவர் தீர்க்கமாக ஆணித்தரமாக சொல்கிறார். ஆதவ் அர்ஜுனா அவர் என்ன சொல்கிறாரோ அது அப்படியே உங்களுக்கும் பொருந்தும் இல்லையா? அந்த காணொலி நீங்கள் நம்ம உறவுகள் அனைவரும் பாருங்கள். நீங்கள் அநேகமாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இது காங்கிரஸு ஒன்றும் யோகிய கட்சியெலாம் ஒன்றுன்னு சொல்லலை. அவர்கள் செய்த தவறு தான், காங்கிரஸும் என்ஆர் காங்கிரஸும் செய்த தவறு தான் இன்றைக்கி நீங்கள் இங்கே வந்து அரசியல் பண்ணிகிட்ருக்கீங்க. இங்கே வந்து பொதுமக்களாகிய எங்களை புதுச்சேரி மக்களை எங்கே நீங்கள் விலைக்கு வாங்குறதுக்கு இன்றைக்கி நீங்கள் பணத்தோடு வந்து நிற்கிறீங்க. இவர்கள் என்ஆர் காங்கிரஸும் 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 என்ஆர் காங்கிரஸும் இங்கே சரியான முறையாக ஆட்சி கொடுத்துருந்தாக்க நீங்கள் தமிழ்நாட்டிலே இருந்திருப்பீங்க. உங்களுக்கு என்ன நோக்கம் இங்கே வந்து அரசியல் பண்ணணும் அப்படின்றது இன்னும் ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. அதற்கு எல்லாத்துக்கும் எதிர்கால அரசியல் பதில் சொல்லும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு கோவலையொலி உறவுகள் அந்த காணொலியை சேர்த்து பார்த்துருங்க. மாரிதாஸ் என்ன சொல்லிக்கிறார் அப்படின்னு அவர் சொன்னது அப்படியே ஆதவ் அர்ஜுனா சொன்னார். அண்ணன் ஜோ சார்லஸ் மார்டினுக்கு அது பொருந்தும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த கோவலையொலி உறவுகளுக்கு பிடித்திருந்தால் விருப்பம் தெரிவிங்க. இந்த பதிவு பற்றி ஏதேனும் கருத்து இருந்தால் கருத்துரை பகுதியில் வந்து கருத்தை பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து விடுங்க. மேலும் இந்த கோவலை ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்துங்க. அப்போதுதான் என்னை போன்ற ஒரு வலையொலி பதிவர்களுக்கு மேலும் ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அந்த காணொலியை மறக்காமல் பார்த்துருங்க. நன்றி.
இவன் யோக்கியனா? நான் கேட்கிறேன், இவன் உழைச்சு சம்பாரிச்ச ஒரே ஒரு ரூபா, இந்த ஆதவ் அர்ஜுனா உழைச்சு சம்பாரிச்ச ஒரே ஒரு ரூபா அவன் இருக்கு அப்படி நீ காட்டு, நான் பேசுறதை நிறுத்துறேன், ஒட்டுமொத்த சேனலை க்ளோஸ் பண்றோம், நீ சொல்லு, நான் சொல்றேன், உன் நிர்வாகி எப்படி சொல்ல சொன்னேன் எனக்கு போதும். இவன் என்ன உழைச்சு சம்பாரிச்சான்? இவன் இருக்கிற காசு எல்லாமே இவன் மனைவிட்டு இருந்து வந்தது. இவன் மனைவி யாரு? லாட்டரி மார்ட்டினுடைய மக. லாட்டரி மார்ட்டின் யாரு? ஊரையே கொள்ளையடிச்சு சுமார் 20 லட்சம் குடும்பத்தை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து லாட்டரி விற்கிறேன்னு சொல்லிட்டு போலி லாட்டரி மூலமாக நடுத்தருவுக்கு கொண்டு வந்து அந்த காசை வச்சு சும்மா பலாயிரம் கோடிகளை குமிச்ச கும்பல். அந்த காசை இவன் கையில் இருக்குது. அது நேர்மையான காசா? அது நேர்மையான காசான ஒரே தடவை நீ மேடையை போடு. இதுல கொடுமை என்ன தெரியுமா? இவன் ஒரு தடவை யார் இந்த முதலவாய இருக்கல ஒரு தடவை பேட்டி ஒன்று கொடுக்குறான். அதெல்லாம் சில நேரங்கள் நம்ம நாலு செவத்துக்குள்ள பேசக்கூடிய விஷயங்கள் சில நேரம் நமக்கே தெரியாம வெளியே கொட்டிடுவோம், நமக்கே தெரியாம அது அப்படியே அது ஃப்ளோவில் வந்து விழுந்துரும். அந்த மாதிரி இவன் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தான், அதை நான் இப்போ காட்டுறேன். அதில் என்ன தெரியுமா சொல்றேன், ஊழல் பண்றது தப்பு இல்லைங்க, ஆனா மக்களை கொன்னு பண்ணாதீங்க அப்படின்னா.
அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை. யாரு அடிச்சுன்னு படிக்கிறது, அதாவது ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை.
இவங்க மனசுலயே இதுதான். இவன் என்ன யோக்கியமான குடும்பத்துல இருந்தவரே நான் கேட்கிறேன், இவன் இருக்க காசெல்லாம் யோக்கியமா வந்ததானே?
எனவே ஊழல் பண்றதுலாம் தப்பே கிடையாது. ஏன்னா மக்களை கொண்டு பண்ணக்கூடாது. எனவே ஊழல் பண்ற நோக்கம் இருக்கு. இவ்வளவு செலவு பண்ணி 2000 3000 கோடி செலவு பண்ணி வந்துட்டு வரவன், அதுக்கு முதலீடு பண்ற இவன் என்ன யோக்கியனா கேட்கிறேன். ஓப்பனாக தான் சொல்ற ஒரு பேட்டியில, ஊழல் பண்றது தப்பு இல்லைன்னு. அப்ப வந்ததுக்கு அப்புறம் வித்தியாசம் ஊழல் பண்ண போறானுங்க, அதான உண்மை. இதுல என்ன சொல்றாரு? ஊழல் கரை படியாது, படியவும் விட மாட்டேன். நீ பக்கத்துல ஒரு படுக்க போட்டுருக்க பாரு, அவனை பத்தி விடு. இவன் யோக்கியனான்னு பேசிட்டு அதுக்கப்புறம் ஊழலை பத்தி பேசு. இவன் யோக்கியனா? இவனோட வரலாறு என்ன தெரியுமா? தமிழகத்திலேயே உங்க எல்லாரும் சொல்ல, தமிழகத்திலேயே அதிகப்படியான நிலம் இருக்கு. ஒருத்தன் அதிகப்படியான லேண்ட் இருக்குது, நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்க அரசாங்கத்துக்கு அடுத்து எனக்கு தெரிஞ்சு அதுக்கு லாட்டரி மார்ட்டின் தான் இருக்கும். 1990கள் நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு கொள்ளை, நீங்க வரலாறுல அப்படி ஒரு கொள்ளையை பார்க்கவே முடியாது. எனக்கு தெரிஞ்ச தமிழக இனத்திலே ஒரு பெரும் பகுதி அழிச்சது கும்பல் எதுனா அது லாட்டரி கும்பல் தான். அந்த கும்பல் பல குடும்பங்களை தற்கொலைக்கு தள்ளுன கும்பல். அவனோட காசுல வாழ்ற இவன்.